நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். இந்த நாள் ஒரு உற்சாகமான காலையாக அமையட்டும். வணக்கம். 26 செப்டம்பர் 2025 இன்றைய நாள் விஸ்வவாசு வருடத்திலே புரட்டாசி மாதத்திலே 10ஆம் நாள் வெள்ளிக்கிழமையான இன்று வளர்பிறை சதுர்த்தி. இன்றைய நாளில் காலையில் 8:15 வரைக்கும் இந்த சதுர்த்தி இருக்கும். அப்புறம் பஞ்சமி வந்துடும். விசாக நட்சத்திரத்தினுடைய தாக்கம் இன்றைக்கு இருக்கும். வருடம் பிறந்து 269 நாட்கள் ஆகின்றிருக்கு. 96 நாள் கையில் இருக்கும். நல்ல நேரம் காலையில் 9:15லேருந்து 10:15 வரைக்கும், சாயங்காலம் மத்தியான வேளையில் 4:45லேருந்து 5:45 வரைக்கும். கௌரி நல்ல நேரம் மத்தியான வேளையில் 12:15லேருந்து 1:15 வரைக்கும், சாயங்கால வேளையில் 6:30 மணிலேருந்து 7:30 மணி வரைக்கும். ராகு காலம் 10:30 12. இன்றைக்கு குளிகை நேரம் காலை 7 மணிலேருந்து 30 நிமிடத்துலேருந்து 9 மணி வரைக்கும். மத்தியான வேளையில் 3லேருந்து 4:30 மணி வரைக்கும் யமகண்டம். மேற்கு பக்கம் சூலம், வெள்ளம் பரிகாரம். கன்னிராசிக்குள்ளர சூரியனும் புதனும் அமர்ந்திருக்கிறார்கள். இந்த சூரிய புதனுடைய விஷயத்தில் சூரியன் இருக்கக்கூடிய நேரம் 3 நாழிகை 33 வினாழிகள் இருப்பார். 6 மணி 3 நிமிஷத்துக்கு நமக்கு சூரியன் உதயம். விசாக நட்சத்திரத்திலே சந்திர பகவான் அமர்ந்தால் ரேவதி மற்றும் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அஷ்டமத்தில் சந்திராஷ்டம எஃபெக்ட் இருக்கும் அப்படிங்க தெரியும். இன்றைய நாளிலே நமக்கு கோச்சாரப்படி எல்லாம் எங்கெங்கே கிரகங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது சூரியனும் புதனும் அமர்ந்திருப்பது கன்னிராசிக்குள்ளர, செவ்வாயும் சந்திரனும் அமர்ந்திருப்பது துலா ராசிக்குள்ளர, ராகு அமர்ந்திருப்பது கும்பராசியிலே, வக்கரகதியான சனி அமர்ந்திருப்பது மீன ராசியிலே, மிதுன ராசியிலே அமர்ந்திருப்பது குரு, சிம்ம ராசியிலே அமர்ந்திருப்பது சுக்கிரகேது என்று தெரிகிறது. இன்றைய நாள் திருவக்கரை திரு மௌலீஸ்வர கோயில் சிவபெருமானை வழிபட கிரக தோஷங்கள் நிவர்த்தி பெறலாம். விஷ்கம்ப யோகமும் பத்ரைகரணமும் கொண்ட இந்த நாளிலே விஷ்கம்ப யோகம் அப்படிங்கிற யோகம் முதல் யோகம். நமக்கு விதை விதைக்கிறது, பற்களையெல்லாம் சீர்படுத்திக்கிறது, மரவயலை செய்கிறது, பகைவரை விரட்டுவது, இதெல்லாம் இந்த விஷ்கம்ப யோகத்தில் ரொம்ப நல்லது. அதில் சதுர்த்தி திதியெல்லாம் ஒரு 48 நாள் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் இதில் பண்ணலாம். முக்கியமாக இந்த நாளில் நம்ம கடனை அடைக்கலாம். கடன் அடைச்சா கடன் அடைஞ்சு போயிடும்.
பத்திரைகரணம் அப்படிங்கிறதும் இந்த வதம் செய்கிறது, சிறை வைக்கிறதுன்னு சண்டை விஷயங்கள் எல்லாம் நிறைய பண்ணலாம்ங்கிறனால இன்றைய நாளிலே கொஞ்சம் இந்த கேஸு போன்ற விஷயங்கள்லாம் ஃப்ரெஷ்ஷாக போடுறவங்களாக இருந்தால், இல்லை புதுசாக வாய்தா ரிலேட்டடான பிறகு திருப்பி ரிட்டு ஃபைல் பண்ணுறவங்களாக இருந்தால் இன்றைக்கி ஃபைல் பண்ணலாம். இதெல்லாம் உங்களுக்கு நல்லதொரு பலனை தரும். நம்ம தொடர்ந்து ஒரு ஒரு ராசிக்கும் எப்படிலாம் இந்த கிரகங்களும் கரணங்களும் யோகங்களும் பலனாக மாறி வரும்னு பார்க்க போகிறோம். வாருங்கள் நண்பர்களே. வணக்கம் மேஷம் ராசி நண்பர்களே. இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான நாள். ஏன்னா உங்கள் ராசியே செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். விசாக நட்சத்திரங்கிறது உங்கள் ராசிக்குள்ளே இருக்கும், கொஞ்சம் அடுத்ததுக்கு நமக்கு உள்ளே போகும் விருச்சிக ராசிக்குள்ளார. அப்போது அஸ்வினி நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் சந்திராஷ்டம எஃபெக்ட் மத்தியான வேளையில் வரும்ன்றதை கொஞ்சம் மனசில் வச்சுக்கோங்க. ஆனால் இன்றைக்கி நல்ல காரியங்கள் எல்லாம் நல்லா நடக்கும். ஃபஸ்ட் கிளாஸ் டே, பாராட்டு கிடைக்குது, உயர்வான சிந்தனைகள், நல்ல எண்ணங்கள், தோல்வியை பற்றின பயமின்மை, இரக்க குணம், இதெல்லாம் நிறைய வரும் இன்றைக்கி. டக்கு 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 டக்குன்னு வரும். கொஞ்சம் பொறுமையாக ஆராய்ந்து நம்ம எந்த ஸ்டேஜில் இருக்கோம்னு புரிஞ்சுக்கிட்டு பண்ணிட்டீங்கன்னா போதும். 5, 7 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைய நாளிலே பச்சை கலர் அப்படிங்கிற கலரை யூஸ் பண்ணுவதும், விநாயகப் பெருமானை வழிபட்டு செய்யக்கூடிய காரியங்களும் வெற்றியை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு பாராட்டை பெற்றுத்தரக்கூடிய நல்ல நாள். ஏன்னா 6ஆம் இடத்துல செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்து அமர்வது, மத்தியான வேளையில் விசாக நட்சத்திரத்தை விருச்சிகளை போய் 7ஆம் பார்வையாக பார்க்கும்போது சுகத்தை தருவது போன்ற நல்ல காரியங்கள் எல்லாம் இன்னைக்கு நடப்பதனாலே உங்களுக்கு நல்ல ஒரு சுபிட்சமான நாள் இன்று. மற்றவரின் நலன் கருதி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை தருவது அமையும். பகைகளை மறந்து நீங்கள் செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு ரெசிப்ரோகேஷனாக நல்ல பலனை தரும். சோதனையையும் சாதனையாக மாற்றக்கூடிய நாள் இன்று. 4, 9 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இந்த நாளிலே வாராகி அம்மனை, பச்சை உடுத்திய வாராகி அம்மனை வழிபடுவதும் உங்கள் வாழ்க்கையிலே செம்மையும் மேன்மையும் தருவாள். வாழ்க வளத்துடன். வணக்கம் மிதுனம் ராசி அன்பர்களே.
செயல்கள் எல்லாம் நல்ல செயல்களாக செய்து வெற்றிகளை இலக்காகச் சென்று அடைய வேண்டும் என்ற எண்ணத்துடன் நீங்கள் செய்யக்கூடிய பயணம் உங்கள் லாபத்தை அதிகப்படுத்தி காட்டும். கற்பனை வழங்கும் யூக லாபமும் சுகபோகமும் உங்களுடன் ஒருங்கே அமையக்கூடிய பயணங்கள் வெற்றியை தருவதாக அமைகிறது. அனுகூலத்தை அதிகமாக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக எல்லாத்தையும் பண்ணுங்க. அவசர அவசரமாக பண்ணி சோதனையில் மாட்டிக்கொண்டு வேதனையில் தள்ளாட வேண்டாம். அதனால் உங்களுக்கு வரக்கூடியது அந்த ஃபெஸ்ட்ரேஷன் அப்படிங்கிற கோபம். அதனால் கொஞ்சம் அமைதியோ போகிறது நல்லது. 4, 8 என்ற அதிர்ஷ்ட எண் பயன்படுத்துவதும், இந்த நாளிலே வராகி அம்மாவை வழிபடுவதும், அவருடைய அருளாலே உங்களுடைய வாழ்க்கையிலே செம்மைப்படுவதை நீங்கள் நிலைப்பாடாக பார்ப்பதும் நிதர்சனமாக உண்மையாக இருக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கடகராசி அன்பர்களே. தோல்வி நிலையென நினைக்காமல் வெற்றியை பாதையாக வகுத்து அதிலே பயணம் செய்யக்கூடிய ஆழ்மையான அன்பான அரவணைப்பான தாயுள்ளம் கொண்ட நீங்கள் இன்றைய நாள் துளாராசிக்குள்ளர செவ்வாயுடன் இந்த சந்திரன் விருச்சிக ராசிக்குள்ளர பயணம் செய்யக்கூடிய நாளிலே உங்களுக்கான விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் இறக்கப்பட்டேன் சார், அவன் தலையில் ஏறி முருகா அரைச்சிட்டான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால் எல்லார்கிட்டேயும் எல்லா உண்மையும் சொல்கிறதும் தப்பு, எல்லார்கிட்டேயும் தள்ளி நின்று வேடிக்கை பார்க்குறதும் தப்பு. கொஞ்சம் அதை மாற்றிக்கிடுங்க. பகை பகை தெரியணும், நண்பர் நண்பன் தெரியணும், யார்கிட்ட எவ்வளோ சொல்லலாம் தெரியணும், யார்கிட்ட எல்லாம் செய்யணும். இதை மட்டும் கொஞ்சம் நீ பைஃபர்கேட் பண்ணி பார்த்துக்கிட்டு நீங்கள் இன்றைக்கி நண்பனும் பகை போல் தெரியும், அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு நண்பன் யார் பகைவனான் பிரிக்க தெரியக்கூடிய மனதிலே இன்னைக்கு கொண்டு போயிட்டீங்கன்னா இன்றைக்கி சக்ஸஸ் உண்டு. 9, 8 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், அந்த பிரித்தாளும் தன்மையை புரியணும்னா வாராகி அம்மை உங்களுக்கு வெற்றியை தர வேண்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் சிம்மம் ராசி அன்பர்களே. மற்றவர்கள் மேலே இரக்கம்பட்டு அதனாலே நட்பிலே சீரழிந்து இன்னைக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசித்து கொண்டிருக்கிற உங்களுக்கு பொதுஜனத்தின் மூலியமாக வரக்கூடிய நன்மைகளும் வராமல் சில சிக்கல்களிலே இருக்கக்கூடிய இந்த நாளிலே எல்லா சிக்கலும் தீந்துரும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது அப்படிங்கிற கட்டியத்தை சொல்லக்கூடியதாக சந்திரனும் செவ்வாயும் அமர்கிறார்கள். அதனால் கொஞ்சம் நல்ல மாற்றங்களை இன்றைக்கி எதிர்பார்க்கலாம்.
தேவையற்ற செலவுகளையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, குடும்பத்திலே ஒரு நல்ல சுப நிகழ்வுகள் நிகழ்ப்பதற்கு ஒரு நல்ல நாள் இந்த நாள். 4, 7 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இந்த நாளின் தேவதையான பஞ்சமியான வாராகி அம்மனை பச்சை உடுத்திய சேலையில் வழிபடுவதும் உங்கள் வாழ்க்கையிலே வெற்றியின் வாய்ப்புக்கு அதிகப்படியான வாய்ப்பை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கன்னி ராசி அன்பர்களே. பலவிதமான அனுகூலங்களை மனதிலே கொண்டு அதை பிரகாரம் செய்யணும்னு யோசனைகள்லாம் வரும். ஆனாலும் கொஞ்சம் பொறுமையின்மையினாலே சில இடங்களிலே சிக்கலும் வரும். அந்த சிக்கலை தீர்ப்பதற்காக கொஞ்சம் கலத்தரத்துடன் சண்டைகளும் வருவதற்கு, குடும்பத்திலும் குழப்பம் வருவதற்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால் கொஞ்சம் அமைதியோடு காரியங்களை செய்வீர்களானால் நிம்மதியாக உங்களுக்கு எக்ஸிக்யூஷன் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் சிக்கலோடு இருக்கும். எக்ஸிக்யூட் பண்ண உடனே உங்களுக்கு நிறைய பேர் பாராட்டுவாங்க, சூப்பராக பண்ணியிருக்க, சூப்பராக இருக்குன்னு. அதனால் கொஞ்சம் அமைதியோடு இன்றைக்கி காரியத்தை ஆரம்பிங்கள், அப்படியே செய்யுங்க. 5, 4 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இந்த புதன் வெள்ளிக்கிழமை அன்று பஞ்சமி தேவியான வராகி அம்மனை வழிபடுவதும் உங்களுடைய வாழ்க்கையிலே வெற்றியை நிச்சயம் பெற்றுத் தருவாள். வாழ்க வளத்துடன். வணக்கம் துலாம் ராசி அன்பர்களே. மனதிலே அளவுக்கடைமாத பொறுமையை இன்றைக்கு சாதித்து விடுவீர்கள். சோதனைகளை வேதனைகளும் வெற்றி கொள்வதிலே நீங்கள் இலக்காக கொடுக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இன்றைக்கி சக்ஸஸ் ஸ்டோரியை கொடுக்கும். பார்வையை தன்னுடைய அஷ்டமஸ்தானமான ரிஷபராசி மேலே வைக்கக்கூடிய உங்கள் ராசிநாதன் உள்ளே இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களை எப்படினால் லாபத்துக்கான வழியை காட்டி விடுவார். அதனால் லாபம் எப்படினாலும் வந்துடும், கவலைப்படாதீங்க. 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனும் புதனும் செலவுகளை வைப்பார்கள். வீண் செலவுகள் இருந்தாலும் கொஞ்சம் சமாளிக்கக்கூடிய திறன் மனதிலே வந்துவிடும், அதுவே ப்ளஸ்ஸு. அதனால் இன்றைக்கி வெற்றி உங்கள் பக்கம் திரும்புவதற்கான வாய்ப்புகளை நீங்கள் அழகாக அமைத்து கொள்ளலாம். இன்றைக்கு 9, 3 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். சிகப்பு கலரை பயன்படுத்துங்க. வெள்ளிக்கிழமை இன்னைக்கு பஞ்சமியை திதி, அதனால் வராகி அம்மனை வழிபடுங்கள். நல்ல சுபங்கள் உங்கள் வாழ்க்கையிலே வெற்றியாக வந்து நிற்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே. இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் சோதனையை கொடுக்கக்கூடிய நாள்.
நாம் எப்படி பண்ணினோமோ அந்த காரியங்கள்லாம் சரியாக இருக்கான்னு கொஞ்சம் டெஸ்ட் பண்ணக்கூடிய நாளாக அமையப்போகிறது. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. எப்படிப்பட்ட சோதனை? குடும்பத்திலே தேவையற்ற பிரச்சனைகள், நண்பர்கள் மூலியமாக பிரச்சனைகள், உறவுகளும் சில இடத்துல கால் வாருவாங்க இல்லையா, அதுவும் நடக்கும். அந்த விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. நாம் நடக்கும் பாதையை கவனம் வைத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நல்லா புரிந்து கொண்டு இன்றைக்கு ஸ்டெப் எடுங்க. 4, 8 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைய நாளிலே வெள்ளிக்கிழமை, அதுவும் பஞ்சமி திதி, வராகி அம்மனை வழிபடுவதும் இந்த சோதனையிலிருந்து மீண்டுவதற்கான அனைத்து விதமான பலன்களையும் பலத்தையும் நமக்கு தருவாள். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே. இன்னைக்கு நீங்கள் படக்கூடிய கோபத்தை முதல்ல தூக்கி ஓரம் போடுங்க. வேண்டே வேண்டாம் இந்த கோபம் அப்படின்னு தூக்கி வச்சிங்கன்னா தொழிலிலே லாபம், வெற்றி, உங்களுடைய இலக்கை அடைவதற்கான வழிகளை ஈஸியாக புரிந்து கொண்டு அதை போய் அட்டாக் பண்ணக்கூடிய ஸ்ட்ரென்த்து இதெல்லாம் கிடைக்கும். வெறும் கோபத்தை வைத்து கொண்டு ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் உங்களுக்கு உயர்வு வேணும், பாராட்டு வேணும், மேன்மை வேணும், நல்லது நடக்கணும், தோல்வி வரக்கூடாது. இப்படி நிறைய உங்கள் ஸ்லோகன் இருக்கு இல்லையா, அதுக்கு எல்லாத்துக்கும் முதல் காரணி இந்த கோபம். அந்த கோபத்தை விலக்கிவிட்டீர்கள் என்றால் உங்களுக்கான வெற்றி வாய்ப்பு இன்றைக்கு பிரகாசமாக இருக்கிறது. 4, 8 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைய வெள்ளிக்கிழமை பஞ்சமி திதியோடு சேர்ந்த நாளிலே நீங்கள் வராகி அம்மனை, பச்சை உடுத்திய வராகி அம்மனை வழிபடுவதும் உங்கள் வாழ்க்கையிலே வெற்றியின் வாய்ப்பை நிச்சயம் பெற்று தருவாள். வாழ்க வளத்துடன். வணக்கம் மகர ராசி அன்பர்களே. இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் நிம்மதி தரக்கூடிய நாள். ஏன்னா தொழிலிலே இருக்கக்கூடிய ஸ்தானாதிபதியான லாபஸ்தானத்தை உள்ள செவ்வாய், லாபஸ்தானத்துக்கு செல்லக்கூடிய சந்திரன், இதனால் உங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கு நிறைய இருக்குது. மனதிலே இருந்த குழப்பங்கள் இன்றைக்கி கொஞ்சம் தெளிவாகும். அதுவும் நவராத்திரி காலத்திலே வெள்ளிக்கிழமை ரொம்ப முக்கியம். இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் நல்ல நெய் தீபங்கள் ஏற்றி வழிபடும் போது மனதிலே ஒரு நிறைவு கிடைக்கும். அந்த நிறைவை இன்றைக்கு நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். இந்த எக்ஸ்பீரியன்ஸ்னால் உங்களுக்கு பகைகளை வெற்றி கொள்ளக்கூடிய ஆற்றல் கிடைக்கும்.
6 4 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைய நாளிலே வராகி அம்மனை வழிபடுவதும் மேலும் மேலும் உங்களுடைய வாழ்க்கையின் வளத்தை பெருக்கித் தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கும்பம் ராசி அன்பர்களே. யாரை பார்த்தாலும் சண்டை, எதுக்கெடுத்தாலும் சண்டைங்கிறது ரூல் கிடையாது. அதை முதல்ல அவாய்ட் பண்ணிவிடுங்க. யாரை பார்த்தாலும் சந்தேகம், யார்கிட்டையும் எதிர்பார்ப்பு, இந்த ரெண்டும் வேண்டாம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் ரூலாக கொண்டு வந்துடுங்க. எல்லார்கிட்டையும் சண்டை போடுறதுனால பிரயோஜனம் இல்லை, எல்லார்கிட்டையும் எதிர்பார்க்கறதுலையும் பிரயோஜனம் இல்லை. நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், அவங்க உங்கள் வேலையை பார்க்கட்டும், நீங்களே பைஃபர்கட் பண்ணிவிடுவாங்க. இதுதான் உங்களுடைய மேஜர் குழப்பம். எனக்கு எல்லாரையும் தெரியும், எனக்கு எல்லாரையும் தெரியுங்கிறதுலாம் இல்லை, எல்லாருக்கும் உங்களை தெரியுமாங்கிறது மனதில் கொண்டு வாருங்கள். இது நிதர்சனமான உண்மை. இந்த உண்மையை இன்றைக்கி கொஞ்சம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிங்களா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இன்றைக்கி உங்கள் ராசியிலிருந்து பார்க்கும்போது தொழில் ஸ்தானத்துக்குள்ளார் இன்றைக்கி உள்ளே வரப்போகிறார் சந்திரன். மகிழ்ச்சியை தரப்போகிறார். கொஞ்சம் காரியம் மெதுவாக தான் நடக்கும். அவசர அவசரமாக எல்லாத்தையும் பண்ணணும், அதனால் கொஞ்சம் கோவப்படுறேன், இந்த வேண்டவே வேண்டாம். பகைகள் எப்போவுமே அறவே ஒழித்து விட்டீர்களா, நண்பர்களாக இருந்தால் உங்களுக்கு நன்மை தருவார்கள் அப்படின்னு கொண்டு வந்துருங்க. இது உங்களால் முடியும். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு உயர்வு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். உங்களை பாராட்டக்கூடிய குணங்களும் அனைத்திற்கும் எல்லார்ட்டையும் இருக்குது. அதனால் நீங்களும் பாராட்டப்படுவீர்கள். உங்கள் தோல்விகள் மறுக்கப்படும், மறைக்கப்படும். அதனால் உங்களுக்கு வெற்றி எப்போவுமே நிச்சயமாக நிற்கக்கூடிய சூழ்நிலையை இன்றைய நாள் அமைத்து கொள்ளலாம். அதுக்கு என்ன பண்ணணும்? இன்றைக்கு 1 9 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்றைய நாளிலே வெள்ளிக்கிழமை பஞ்சமியோடு சேர்ந்ததுனாலே வராகி அம்மனை வழிபடுங்கள். உங்களுடைய வெற்றியை நீங்களே நிர்ணயித்துக் கொள்ளலாம். வாழ்க வளத்துடன். வணக்கம் மீனராசி அன்பர்களே. இன்றைய நாளிலே சந்திராஷ்டமம் அப்படிங்கிற எஃபெக்ட் ரேவதி நட்சத்திரத்துக்கு இருக்கக்கூடிய நாளாக துளாராசியில் இருக்கக்கூடிய செவ்வாயும் சந்திரனும் இருப்பதனாலே சந்திரனின் எஃபெக்ட் இருக்கத்தான் செய்யும். அதனால் கொஞ்சம் மனதிலே குழப்பங்கள் வருவதற்கு ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு வாய்ப்பு உண்டு. இன்றைக்கு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எப்படி இருக்குன்னா வெற்றியின் இலக்கை நோக்கி நிறைய மூமெண்ட் இருக்கும். வெற்றி நிச்சயமாக இன்றைக்கி நிறைய நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் தைரியமாக இன்றைக்கி செய்யலாம். எப்படி செய்யணும்? காலையிலேயே எர்லியராக எழுந்துடுறோம். சூரியனுக்கு முன்னாடி எழுந்து நம்ம பிளான் பண்ணுறது. பிளான் பண்ணும்போது அந்த பிளானிங் எப்படி இருக்கணும்? டைம் வைஸ் நீங்கள் என்னென்ன பண்ண போகிறீங்களோ அந்த பிளானர் அழகாக கொண்டு அதுக்கேற்ற மாதிரி எக்ஸிக்யூஷன் பண்ணுங்கள். இது எந்த விதத்துலையும் கன்ஃபியூஷன் இல்லாமல் பண்ணிங்கன்னா உங்களுக்கான வெற்றியை நீங்கள் இலக்காக கொண்டு விட்டீர்கள்னு அர்த்தம். 5 7 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைய நாளிலே வெள்ளிக்கிழமை பஞ்சமியாக இருப்பதனாலே அவசியம் வராகி அம்மனை வழிபடுவதனாலும், அவ எப்படி பூமியை தோண்டி வந்த வராகனுடன் எழுந்து வந்தாலோ அப்படி நமக்கும் புது எழுச்சிகள் வரக்கூடிய வாய்ப்புகளை இன்றைக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால் வெற்றி தொடர்ந்து உங்களுடன் பயணம் செய்யக்கூடிய நவராத்திரி நாளாக இந்த நாள் அமையப்போகிறது. வாழ்க வளத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.